நிறைந்த அறிவு இருக்கிற நீதான் உங்க ஆள் தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறன்னு உங்க அன்பு சகோதரர், என்னுடைய அன்பு சகோதரர், உங்க துணை முதல்வர் பேசுறாரு. இத உனக்கு அறிவு இருக்கு, வரலாற்று அறிவு இருக்கு, நாங்க அதை நம்பணும். தலையில அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போறோம். முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினத உங்க பெரியார் தான். இந்தி போராடி நாங்க தீ குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் கீழப்பழுவூர் சின்னசாமி செத்த போது நாங்கள் தமிழ் தாத்தா நினைச்சோம். அவனை முதலியார பார்த்தது உங்க பெரியார் தான். அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை தாங்க முடியாம செத்து போனான்னு கேவலப்படுத்துனது உங்க பெரியார் தான். இந்த இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் கொளுத்துங்க, அடிங்க, சுடுங்க, அருவா கம்ப வச்சு வெட்டுங்க சொல்றது யாரு? இந்த கருங்காலிகளை உங்க பெரியார் தான். முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினது யாரு? அப்புறம் அவர் தான் இந்தியை எதிர்த்தாருன்னு நீங்க பேசுறது. அப்போ இந்திய எதிர்த்தது யாரு? எங்க தாத்தங்க சோம.